தேர்வு நிலையின் மேனாள் காவல் கண்காணிப்பாளர் திரு ச சண்முகசுந்தரம் ஐயா அவர்களை கருத்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
மேடையில் அமர்ந்துள்ள எனக்கு மதிப்புக்குரிய முத்தையா அவர்களே, மற்ற உயர்ந்த நண்பர்களே, எதிரில் உள்ள எனது பிள்ளைகளே, சகோதரிகளே, சகோதரர்களே, எனது பேரன்மார்களே, எனது துணைவியாரே, கோச்சிக்க மாட்டாங்க உங்களை சொல்லாட்டி போனாலும், பட் இருந்தாலும் நான் சொல்லணும் இல்லை. நாங்கள் இருவரும் எங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஐம்பது ஆண்டை கடந்து வந்திருக்கிறோம். ஐம்பது ஆண்டை கடந்து வந்திருக்கிறோம். அவங்கள நான் போட்டணும்னு தான் நான் நினைக்கிறேன். அது இது ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு ராஜாவை நான் மிகவும் பாராட்டுகிறேன். என்னை தாய் போல தான் என் மனைவி கவனிச்சுக்கிறாங்க. நான் பணியில் இருக்கும்போது அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்னால் போக முடியாது. நான் ஏதோ ஒரு இடத்துல இருப்பேன், அவங்க என்ன தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய பாணியில் உடம்பு சரியில்லைன்னா எங்கே போகணுமோ அங்கே போயிடுவாங்க. அவங்கள துணை வேற நினச்சதுக்கு எனக்கு ரொம்பவும் பெருமை. ஏன்னா வா இந்த விழாவே அதை ஒட்டியது தான். அதே போல் கலாம் ஐயாவை பற்றி ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறேன். ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தாளகுப்பம் கண் மருத்துவமனையை திறப்பதற்காக வந்த பொழுது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வரும்போது ஒரு தலைமை பாதுகாப்பு அதிகாரி இருக்க வேண்டும். அப்போது நான் அவருக்கு தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக பாண்டிச்சேரி மாநிலத்தில் இருக்கும் வரை இருந்தேன். அந்த விழாவெல்லாம் முடிந்துவிட்டு ராஜ்நிவாசுக்கு வரும்போது நிறையா கூட்டம் இருக்கும். அப்போ கவர்னர் இருந்தார். கவர்னர் இவங்களும் பேசிட்டு இருக்கும்போது நான் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். ஃபோட்டோ எடுத்தாங்க. அதுக்காக நான் ஒதுங்கி இருந்தேன். பிரசிடென்ட்டு கவர்னர் பேசியிருக்கும்போது நம்ம அந்த இடத்துல நிற்கக்கூடாதுன்னு நான் ஒதுங்கி இருந்தேன். அப்பா கலாம் ஐயா வந்து என்னை பார்த்து, தம்பி பின்னால் வந்து ஃபோட்டோவில் நில்லுன்னார். அந்த மாதிரி என்னுடைய சர்வீஸில் எத்தனையோ பார்த்துருக்குறேன். அவர் மாதிரி ஒரு அந்த தன்மையை படைச்சது நான் பார்க்கல. அதனால் பொருத்தமான தலைப்பு இந்த சமுதாய இயக்கம் விருட்சம் வளரட்டும், இந்த இயக்கம் வளரட்டும். என்னுடைய உதவி எப்போ தேவைப்பட்டாலும் நீங்கள் பெறலாம். வணக்கம். மறுபடியும் பார்ப்போம்.
முதலாவதாக என்பதத்தால் எய்தல் எளிது என்ப யார் மாற்றும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஒருவர் யாரிடத்திலும் எளிமைய எளிமையாக பழகக்கூடிய தன்மை உடையவராக இருத்தலானது பண்புடைமை எனப்படுகின்ற நல்ல நெறியினை அடைவதற்கு எளிதான வழியாக அமையும் என்று நூலறிவு உடையோர்கள் கூறுவார்கள். இத்தகையதோர் குரலுக்கு ஏற்ப வாழ்ந்து வலம் வரும் தேர்வு நிலையின் மேனாள் காவல் கண்காணிப்பாளர் திரு ச சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுக்கும் அவரது இணையர் திருமதி ச பத்மாவதி அம்மா அவர்களுக்கும் Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkamaanadhu ஆகச் சிறந்த அன்பின் இணையர் விருது வழங்கி சிறப்பிக்கின்றது. ஐயா அவர்களுக்கு திருமணமாகி ஐம்பது வருடங்கள். இவங்க தான் முதல் விருதாளர்கள். ஐம்பது வருடங்கள் திருமண வாழ்க்கை.